இன்றைய நாளில் ஆன்மீக பணி செய்யும் அனைவருக்காகவும் ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, ஆன்மீக பணியாற்றும் அனைவரையும் உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம். தங்கள் பணிவாழ்வில் வருகின்ற எல்லா விதமான இடர்பாடுகளையும் எதிர்கொள்வதற்கான ஆற்றலை கொடுத்து, நல்ல உடலுள்ள சுகம் கொடுத்து, இவர்கள் வழியாக இந்த அகிலத்தில் மனிதநேயம் இன்னும் அதிகமாக மலர உறுதுணையாக இருந்தருள வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் ஜெபிக்கின்ற அனைவரையும் ஆசிர்வதித்து அவர்களின் ஜெபங்களுக்கு செவிகொடுத்து நம்மை பாதுகாப்பாராக. ஆமேன்.